Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.
நயன்தாராவும் இயக்குனர் Vignesh Shivan உம் காதலிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய கல்யாணத்துக்கு ரெண்டு பேர் வீட்லயும் ஓகே சொல்லிட்டாங்களா. விக்கியோட அம்மாவுக்கு நயன்தாராவை ரொம்ப பிடிச்சிச்சா. எனக்கு மருமகன் ஒண்ணு வந்தா அது நயன்தாரா தான் சொல்லியும் செஞ்சுட்டாங்களாம். நயன்தாராவுக்கும் Vignesh Shivan உக்கும் இந்த வருஷம் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவங்க போன வருஷமே கேரளாவுல வச்சு ரகசியமா திருமணம் பண்ணிக்கிட்டதாகவும் பேசப்படுச்சு. ஹாலிவுட் பிரபலங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய காதலரோட பெயரை குறிக்கிற வகையில எழுத்து வடிவமா Kamal போடுவாங்க. அதை பார்த்துட்டு இந்திய பிரபலங்களும் எழுத்து வடிவுல Kamal போட்டு காதலை வெளிப்படுத்துறாங்க. நயன்தாரா தன்னுடைய காதலரான Vignesh Shivan ஓட பெயரை குறிக்கிற வகையில வி அப்படின்ற எழுத்துல கம்மல் செஞ்சு போட்டிருக்காங்க. காதலரோட பெயர் துவங்குற எழுத்துல கம்மல் செஞ்சு போட்டு முதல் தென்னிந்திய நடிகை நயன்தாரா தான். நயன்தாரா இப்போல்லாம் கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவமான படங்களை மட்டும்தான் நடிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பா ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடிக்க மறுக்கிறாங்களாம் இந்த லேடி சூப்பர் ஸ்டார். இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
Cine field dot com. Entertainment is what we do. What we do. What we do.